அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சில முக்கியமான செய்திகளை பார்க்கலாம். சீன இராணுவ வீரர்கள் இந்திய மக்களாகிய லடாக் பகுதியில் உள்ள மக்கள்கிட்ட சில வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்க. அடுத்தது, இப்போ இருக்கக்கூடிய மாலத்தீவோட அதிபர் முய்சுவை பதவி நீக்கம் செஞ்சுட்டு எதிர்க்கட்சி தலைவராகிய இப்ராஹிம் முகமதை அதிபராக ரொம்ப அதிக வாய்ப்பு இருக்கிறதா சொல்கிறாங்க. அடுத்தது, ஜப்பானோடைய ஸ்லீம் விண்கலம் நிலவில் தரையிறங்கிச்சு. இதற்கு இந்தியா ரொம்ப அதிக உதவி செஞ்சிருக்கிறதா சொல்கிறாங்க. அதற்கு ஜப்பான் நன்றி தெரிவிச்சிருக்கிறாங்க. அதை பற்றி விவரமாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சீன வீரர்களுக்கும் இந்தியாவைச் சேர்ந்த லடாக் பகுதியில் உள்ள ஆடு மேய்ப்பவர்களுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டிருக்கு. இந்த மோதல் ஜனவரி ரெண்டில் நடந்திருக்கு. லடாக் பகுதியில் உள்ள சுசில் பள்ளத்தாக்குல இந்த மோதல் ஏற்பட்டிருக்கு. சீனா கட்டுப்பாட்டு பகுதியில் உள்ள திபெத் எல்லையோரம் தான் இந்த சுசில் பள்ளத்தாக்கு இருக்குது. இங்கே ஆடு மேய்ப்பதற்காக லடாக் பகுதியைச் சேர்ந்த உள்ளூர் மக்கள் சில பேர் சேர்ந்து அங்கே போவாங்க. அங்கே ஆடு மேய்ச்சிட்டு இருக்கும் பொழுது சீன வீரர்கள் மூன்று இராணுவ ரோந்து வாகனத்தில் பன்னிரெண்டு பேர் வந்திருக்கிறாங்க. வந்த உடனே அவங்க இது எங்களுடைய பகுதி, நீங்கள் உடனே வெளியேறுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உடனே அங்கே ஆடு மேய்ப்பவர்கள்லாம் சில பேர் சேர்ந்து இது எங்களுடைய இந்திய பகுதி, நாங்கள் போக மாட்டோம், இங்கே தான் ஆடு மேய்ப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உடனே சீன வீரர்களுக்கும் ஆடு மேய்ப்பவர்களுக்கும் இடையே ரொம்ப கடுமையான வாக்குவாதம் நடந்திருக்கு. சீன வீரர்கள் ஆடு மேய்ப்பவர்களையும் ஆடுகளையும் பின்னுக்கு தள்ளியிருக்கிறாங்க. உடனே அங்கிருந்த சில ஆடு மேய்ப்பவர்கள்லாம் சேர்ந்து சீன வீரர்களை கற்களால் தாக்கி தான் சொல்கிறாங்க. இது சம்மந்தப்பட்ட வீடியோ இணையதளத்தில் வைரலாக பரவிட்டு இருக்கு. இருந்தாலும் சீனா இந்த மாதிரி சில விஷயங்களில் இனிமேட்டுக்கு அதிகமாக ஈடுபட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பாகிஸ்தானில் இப்போ அவங்களுடைய நாட்டில் உள்நாட்டு புரட்சி ஏற்பட ஆரம்பிச்சிருச்சு. பாகிஸ்தான் நிறைய நாடுகளாக பிரிய வாய்ப்பு இருக்குது. இதனால் பாகிஸ்தான் சீனா கிட்ட கேட்டிருப்பாங்க, எங்கள் நாட்டில் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்கள்லாம் எங்களுடைய நாட்டில் அதிகமாக இருக்குது, இதெல்லாம் காப்பாற்றி ஆகணும். இந்த டைமில் இந்தியா பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை பிடிக்க ரொம்ப அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் இந்திய பார்டரில் கொஞ்சம் அழுத்தங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சீனா கிட்ட கேட்டிருப்பாங்க. இந்த மாதிரி சில நரி வேலைகள்லாம் சீனா ஈடுபடுவாங்க. ரொம்ப இந்தியா கூட அதிகமான பிரச்சனைகள் ஏற்பட்டால் சீனாவுடைய கனவு திட்டமான தைவானை பிடிக்க முடியாமல் போயிடும். ஏன்னா இப்போ ரஷ்யா உக்ரைன் போர், அப்புறம் ஹமாஸ் இஸ்ரேல் போர், அப்புறம் ரெட் சீல ஏகப்பட்ட பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. இன்னும் ஏதாவது ஒரு நாட்டில் போர் ஏற்பட்டுச்சுன்னா உடனேயே தைவானை நம்ம பிடிச்சாகணும். அவங்களுடைய கவனங்கள்லாம் சிதற ஆரம்பிச்சிருச்சு. பல நாடுகளில் பிரச்சனை இருக்கும்போது தைவானை மட்டும் அவங்க ஃபோக்கஸ் பண்ண முடியாது. நாம் தைவானை பிடிக்கக்கூடிய நாட்கள் பக்கமாக வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த டைமில் இந்தியா கூட மோதலை வளர்த்தோம்னா தைவானை பிடிக்கும் போது இந்தியா நம்மளுடைய எல்லையில் ரொம்ப பெரிய அழுத்தங்கள்லாம் கொடுப்பாங்க.
இங்கே ஏதாவது பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க நினச்சிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. அடுத்தது இந்தியா ரெட் சீல மிகப்பெரிய ஒரு செக்யூரிட்டி கொடுத்துருக்குறாங்க. எதிரி நாட்டோட மீன்பிடி படகாக இருந்தாலும் சரி நாங்கள் பாதுகாப்பு கொடுப்போம், அவங்களும் மக்கள் தான் அப்படின்னு சொல்லி இந்தியா மீண்டும் நிரூபிச்சிருக்கிறாங்க. பாகிஸ்தானுடைய மீன்பிடி கப்பலை கடற்கொள்ளையர்களிடம் இருந்து காப்பாற்றிருக்கிறாங்க. அடுத்தது ஜப்பானோடைய விண்வெளி நிறுவனம் இந்தியாவுக்கு நன்றி சொல்லியிருக்கிறாங்க. சந்திரயான் த்ரீ இந்தியா நிலவில தரையிறக்கி வெற்றிகரமாக சாதனை படைச்சிருந்தாங்க. ஜப்பான் ஐந்தாவது நாடாக நிலவில தரையிறக்குவதற்காக முயற்சி செஞ்சு ஸ்லீம் அப்படிங்கிற ஒரு விண்கலத்தை தரையிறக்க முயற்சி செஞ்சாங்க. அதுவும் வெற்றிகரமாக தரையிறங்குச்சு. ஆனால் அதில் சில குறைபாடுகள் இருந்துச்சோட சார்ஜ் நிற்காம போயிடுச்சு. இருந்தாலும் இந்தியா தரையிறக்குவதற்கான சில புகைப்படங்கள், தகவல் தொடர்புக்கு இந்தியா உதவி செஞ்சுருக்கிறாங்க. இந்தியாவோட இஸ்ரோவுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. அடுத்தது இப்போ இருக்கக்கூடிய மாலத்தீவோட அதிபர் மொய்சுக்கு எதிராக எதிர்கட்சிகள் ரொம்ப அதிகமான போராட்டத்தில் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இருக்கக்கூடிய அரசாங்கத்தோட வழக்கறிஞரை யாரா கத்தியால் குத்திருக்கிறாங்க. இது ரொம்ப பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மொய்சு அதிபராக இருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் ஒரு சில நாட்களில் எதிர்கட்சியை சேர்ந்த இப்ராஹிம் முகமது தான் அதிபராக வர ரொம்ப அதிகமான வாய்ப்பு இருக்கிறதா சொல்கிறாங்க. அவர் வந்தால் மாலத்தீவுக்கும் இந்தியாவுக்கும் இப்போ இருக்கக்கூடிய உறவுகள்லாம் சீரான நிலைக்கு போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்திய பிரதமர்கிட்ட மொய்சு அரசாங்கம் மன்னிப்பு கேட்கணும். இந்திய பிரதமரை விமர்சனம் பண்ணதுனாலையும் இந்தியர்களை விமர்சனம் பண்ணனால தான் நம்மளுடைய நாட்டில் இந்த பிரச்சனைகள்லாம் ஆரம்பமாயிருக்கு. எந்த ஒரு அண்டை நாட்டையும் நம்ம பகையாளியாக பார்க்கக்கூடாது. இந்தியாவோடைய வரலாறை தெரியாமல் நீங்கள் பேசிட்டீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மாலத்தீவுல இப்போ சட்டம் ஒழுங்கு ரொம்ப சீர்கெட்டுருச்சு, தீவிரவாத செயல்கள்லாம் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப அதிகமான போராட்டங்களில் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க.
எதிர்க்கட்சிகள்.
முய்சு அரசு இப்போது இயல்பான நிலைமைக்கு இனிமேட்டு செயல்படவே முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவ்வளோதாங்க இன்னைக்கு தகவல். வீடியோ பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.